பயன்படுத்தி வாக்குகள் வாக்குகளை திருடுகிற கும்பல் வாக்கு திருட்டு கும்பல் அவர்களை பற்றி விமர்சித்தது திருமாவளவன் என்ன செய்வார் முடிவு செய்வோம் எத்தனை இடங்கள் தேவை என்பதை நாங்கள் முடிவு செய்வோம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை உறுதிப்படுத்த தமிழகத்தின் எதிர்காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதையும் உறுதிப்படுத்தியது இந்த ஆண்டு மதச்சார்பின்மை காப்போம் என்பதை கருப்பொருளாக நாம் கொண்டிருத்தினோம் அதனை மையப்படுத்திய மலரும் இங்கே உரையாற்றியதை நாம் பார்த்தோம் காவல்துறை அதிகாரி வனிதா அவர்கள் எவ்வளவு ஆழமான கருத்துக்களை மிக இலகுவாக இங்கே எடுத்துரைத்தார் என்பதை நாம் பார்த்தோம் காவல்துறையின் ஒடுக்குமுறைகளை மீறி வெகுட்டெழுந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் இயக்கம் தொடங்கிய காலத்தில் நான் காவல்துறையில் பணி செய்ய தொடங்கிய காலம் அவர் கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் நானே அவருக்கு பல இடையூறுகளை காவல்துறையை சார்ந்தவர் என்ற முறையிலே செய்திருக்கிறேன் அதையெல்லாம் தாண்டி பிடித்து தமிழகத்தில் இன்றைக்கு அனைத்து தரப்பாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமையாக திருமாவளவன் நிகழ்ந்திருப்பதை நான் எண்ணி இயல்பு பாராட்டுகிறேன் என்று ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் போல் அண்ணன் லியோனி அவர்களுடைய உரை கவிஞர்கள் இங்கே படித்த கவிதைகள் ஊடகவியலாளர்கள் நம்மிடையே எடுத்து வைத்த கருத்துக்கள் இவை முகத்துக்காக பேசியதல்ல மேடைக்காக பேசியதல்ல ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக பேசியதல்ல மனம் திறந்து பேசினார்கள் மனமாற பேசினார்கள் இதுதான் நம்மை பற்றிய மதிப்பீடு எந்த தளத்தை தொட்டாலும் அங்கே சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது கருத்தியல் தரத்தில் இந்த இயக்கம் ஆற்றியிருக்கிற பங்களிப்பு மகத்தானது தமிழ்நாட்டு அரசியலில் பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி இங்கே பங்கேற்ற ஒவ்வொருவரும் உளமான கருத்துக்களை எடுத்து இது நமக்கு மேலும் தீவிரமாக செயல்பட வேண்டும் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக செயல்பட வேண்டும் இவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் என்ற உணர்வை இருந்திருக்கிறது ஆனால் அவர்களும் நம்மோடு நெடுநேரமாக காத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் என்று யார் பெயர் சூட்டியது எவ்வளவு பொருத்தமான பெயர் என்று வனிதா அவர்கள் பேசிய போது என்று அவர்கள் தான் இந்த பெயரைகளால் அரங்கம் நிறைந்தது தோழர்களே வெறும் அடைமொழிகளுக்காக நாம் இந்த களத்தில் இருக்கவில்லை பாராட்டுகளுக்காக இப்படி விழாவை நான் மண்ணில் ஒரு மகத்தான உருவாக்க வேண்டும் விளி மக்களின் விடுதலையை எடுக்க வேண்டும் பிற்போக்கு சக்திகளின் ஆக்கிரமிப்பில் இருந்து சமூகத்தை மீட்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடுதான் நாம் களத்தில் இருக்கிறோம் நமக்கு எதிரான அளவு ஆதாரம் இல்லாத அபூர்கள் இரட்டை இலை கெஞ்சியது ஆனால் அதை நீங்கள் பொருட்படுத்தவில்லை ஏனென்றால் உங்கள் உதிரத்தில் இரட்டை ஓடுகிறது என்று அதிமுக எடுத்த முயற்சிக்கு நாம் பதியவில்லை என்பதல்ல உடன்படவில்லை நல்ல பொருள் கொள்கை பிடிப்போடு இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருள் ஒடுக்கப்பட்டவர்களின் தலைமுறைக்காக இந்த காலத்தில் இருக்கிறோம் என்பதுதான் பொருள் அண்மையிலே தூய்மைப் பணியாளர்கள் பிரச்சனை தூய்மை பணியாளர்கள் என்றால் அவர்கள் தலித்துகள் தலித்துகள் என்றால் அங்கே சிறுத்தைகள் ஏன் திருமாவளவன் இந்த அரசு எடுத்து போராடவில்லை இப்படி விமர்சனங்களை கொண்டு போகிறார்கள் நான்காவது நாளே சிந்தனை சேவரங்களை போனார் ஐந்தாவது நாள் அக்கா நாளை பிடித்துக் கொண்டு நள்ளிரவில் போய் சேர்ந்த ஒரு மணி நேரம் அவர்கள் அதற்கு ஆறாவது நாள் முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை பதிமூன்றாம் தேதி வரை தொடர்ந்து அமைச்சர்களோடு பேசினேன் போராட்டக் குழுவை சார்ந்த தோழர்களோடும் பேசினேன் ஒவ்வொரு நாளும் பேசினேன் மருத்துவமனையில் இருந்து கொண்டே பேசினேன் அவர்களை படிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாம் அவர்களின் குரலோடு இணைந்து சொன்னாலும் கூட ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்கிறேன் நம்முடைய கோணத்திலிருந்து அந்த பிரச்சனையை அணுக வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் இருந்து இந்த பிரச்சனையை நாம் அணுக வேண்டும் இவர்கள் குப்பை பொருத்துகிறவர்கள் சொல்ல போனால் தூய்மை பணியாளர்கள் என்ற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொருத்துகிறவர்கள் குப்பையை அள்ளுகிறவர்கள் என்றுதான் போ அல்லவர்களை தனி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையில் ஏற்படுகிறது அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து அதை செய்யக்கூடாது மலம் அல்லபவனே மனம் அல்லட்டும் சாக்கடையை சுத்தம் செய்கிறவனே சாக்கடையை சுத்தம் செய்யட்டும் குப்பையை அல்ல குப்பையை அல்லட்டும் அந்த கருத்துக்கு இது வலு சேர்ப்பதாக இருக்கிறது அரசு பணி நிரந்தரம் செய்யுங்க ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாகச் சொல்ல முடியும் குப்பை அள்ளுகிற தொழிலை குப்பை அல்லகிறவர்களே அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை நமக்கு மாற்றிக் கொடுத்திருக்கிறது சொல்ல போனால் அதை எதிர்த்துதான் நாம் பேச வேண்டும் செய்கிறார்கள் அவர்களுக்கு பணி நியமனம் செய்வது தலித்ய இதற்கு பெயர் கன்வென்ஷனல் திங்கிங் காலங்காலமாக இருக்கிற மரபு சார்ந்த சிந்தனை அடிமை சார்ந்த சிந்தனை வெற்றியாந்தர்களை செய்கிறவர்கள் வெற்றியாந்தர்களாக அரசு வீரர்களாக ஆக்கி என்று சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த தொழிலை ஒழிக்க உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு கருவிகளை அறிவியல் வளர்ச்சியில தொழில்நுட்ப வளர்ச்சியில புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்களால் தொழிலை செய்ய வேண்டும் என்ற நிலையில் தான் தொழில்நுட்பத்தை அந்த வேலையை செய்யலாம் என்ற நிலையை ஏற்படுத்துகிறார் பிற நாடுகளில் இருக்கிற நிலை ஆனால் இந்தியாவிலே அரச ஊழியராக அரசு ஊழியராக இது எந்த வகையில் ஏற்படையாக இதை போய் அவரிடத்திலே சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாம் பேசுகிறோம் என்று அதனால தான் சேர்த்து நாமும் பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று சொல்ல நேர்ந்தது பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று தான் அதிலே சரியான கருத்து குப்பை எழுதுகிறவர்களின் பிள்ளைகளை குப்பையை அல்ல முடியுமா அல்ல வேண்டுமா தலித்துகளின் பிள்ளைகள் தான் குப்பைகளை அல்ல வேண்டுமா அரசு உயிர் ஆக்கினால் அந்த வேலை மறுபடியும் யார் வருவார்கள் அந்த அரசு பணிக்கு யார் வருவார்கள் குப்பை தயாராக இருக்கிறார்கள் எழுபது வயதிலும் அந்த பணியை செய்யக்கூடிய அவன் யார் என்று இந்த தலைமுறை அவர்கள் அந்த தொழிலை செய்துவிட்டு போகட்டும் அடுத்த தலைமுறை அந்த தொழில் அவர்கள் போகக்கூடாது என்பதுதானே சமூக நீதி அதிலிருந்து அவர்களை மீட்பு தானே சமூக தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு இது போன்ற சிக்கல்களில் எது எதவையோ வளர்க்க இந்த ஆட்சியாளர்கள் இந்த நாட்டை உலக வல்லரசுகள் ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று துணிக்கிறவர்கள் இன்னும் ரயில் நிலையங்களில் கையால் மலம் மல்கிற மலர் மல்கும் தொழிலாளர்கள் லட்சக்கணக்கான இருக்கிறார்கள் மலர் மழகும் தொழிலாளர்கள் யார் அதெல்லாம் கஷ்டப்படுறாங்க அதனால அவங்க எல்லாம் அழகாக சூழ்நிலைங்க அவங்களுக்கு சம்பளத்தை கூட்டுங்க பென்ஷன் கொடுங்க இதை நான் சொல்ல முடியுமா குப்பை அழுகிறவர்களை அப்படியே குப்பை அழட்டும் அவர்களை அரசுங்க அவர்களுக்கு பென்ஷன் கொடுங்க என்று நான் சொல்ல முடியுமா ஆக தலித்திரை பிரச்சனை என்றால் திருமாவளம் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற அந்த புத்தியே ஒரு சாதி புத்தியே பிரச்சனை என்றால் திருமாவளம் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற புத்தியே சாதி புத்தி ஏன் அதிமுக பேசக்கூடாது வேங்க வேறு பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்லையா அதிமுக பொறுப்பு இல்லையா வேற கட்சிகள் பேசக்கூடாதா எல்லோரும் பேச வேண்டுமா இல்லையா திமுகவுக்கு அதில் பொறுப்பு இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருப்பதைப் போல ஒவ்வொரு கட்சிக்கும் எதிரே பொறுப்பு இருக்கிறது ஆனால் அதிமுக நம்மை பார்த்த இந்த கேள்வியை கேட்பதால் ஏன் அதிமுகவுக்கு அந்த பொறுப்பு இல்லை என்று நாம் பிரச்சனை பதிமூன்று நாள் போராட்டம் நடந்தது முதலையிலே போனது என்று திருத்தகிறான் முதலையிலே போன தலைவர் ஒரு கட்சியின் தலைவர் திரும்பாதவன் தான் அதுக்கப்புறம் தான் யாரும் அந்த பிரச்சனை பற்றி எதுவுமே தெரியாதவர்கள் இருக்கிறார் ஒன்று திருமாவளவனை சாட வேண்டும் அல்லது திருமாவளவன் இடம்பெற்றிருக்கிற கூட்டணியையும் சாட வேண்டும் அதுதான் அவர்களின் நோக்கம் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை எல்லாம் கடந்து பயணிக்க வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கிறது சட்டையை செய்த போது தோழர்கள் எல்லாவற்றுக்கும் திருமாவளவனை விமர்சிக்கிறார்கள் இதுதான் காரணம் என்று விளக்கிறார் நாம் கவனமாக இருக்க வேண்டும் அம்மா சொன்னாங்க இந்த கூட்டம் ஒரு அறிவு சார்ந்த கூட்டம் என்று சொன்னார் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் கொள்கை புரிந்தோடு என்று சொன்னார் அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் நாம் எந்த கட்சியை சாப்பிட சொல்ல போனால் முதல் மேலே என்று சொன்னார் திட்டமிட்டு அளவு பரப்புகிறவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது ஆர்ந்த பணிகளை சுமத்துகிறவர்கள் என்ன நோக்கத்திற்காக செய்கிறார்கள் என்கிற தெளிவு நமக்கு தேவை அந்த தெளிவு இருந்தால் நாம் அதற்காக எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் உறுதிப்பாட்டோடு தொடர்ந்து இயங்க முடியும் அதுதான் நாம் எடுக்கிற வேண்டும் தேர்தல் முடிவுகள் எதுவாகவும் ஆனால் அந்த முடிவும் கூட சமூக ரீதிக்கு ஆபத்து ஏற்படாத வகைகளே இருக்க வேண்டும் என்கிற தெளிவு நமக்கு உண்டு இன்றைக்கு

ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்கனவே இருக்கிற ஓட்டர் ஈஸ்டர் பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது வேற என்ன ஆதாரம் தேவை பர்து சர்டிபிகேட் வேணும் சொத்து வரி கட்டுறதுக்கான சான்று வேணும் நீ இந்த நாட்டின் குடிமகன் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இதெல்லாம் கேட்கிறார்கள் என்ஆர்சியில் இது கேட்கப்படுகிறது அதுதான் அங்கே இருக்கிற கிரைடீரியா அறுபத்தைந்து லட்சம் பேரை பீகாருடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு அவர்கள் வேண்டியவர்களை சேர்த்திருக்கிறார்கள் அதற்கு இந்த ஆதாரம் தேவையில்லை ஆபத்து எப்படி இவர்களாற்ற போகிறோம் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி வாக்குகள் வாக்குகளை திருடுகிற கும்பல் வாக்கு திருட்டு கும்பல் அவர்களை பற்றி இங்கே யார் விமர்சித்தார் திருமாவள என்ன செய்கிறார் நாங்கள் முடிவு செய்கிறோம் எத்தனை தேவை என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம் இடம்பெற வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம் எங்களை பற்றிய மதிப்புகள் எங்களுக்கு எங்களுடைய அரசியல் நகர்வுகளை நாங்கள் தான் தீர்மானிக்க முடியும் நாங்களோ உணர்ச்சி வைப்பதற்காக தீர்மானிப்போம் ரெண்டு சீட்டுக்காக இங்கே ஏன் நிற்க வேண்டும் இருபது சீட்டு எடப்பாடி தருவார்கள் என்று யூடியூபில் பேசுகிறார்கள் உங்களுக்கு ஏதாவது மண்டையில் இருக்கிறதா இருபது சீட்டு கிடைக்கும் என்றால் நான் அங்கேதான் போக வேண்டும் இடம்தான் முக்கியம் பதவி முக்கியம் பவிசு தான் முக்கியம் பொருளாதாரம்தான் முக்கியம் அதிகாரம் அதுதான் முக்கியம் என்று நான் முடிவெடுப்பதாக இருந்தால் ரெண்டு பேராண்டு இருபதுக்கு போகணும் நான் ஏன் போகிறேன் ஏன் போகவில்லை யார் என்னை தடுப்பது யார் என்னை கட்டாயப்படுத்துவது போக கூடாது யாரும் செய்ய முடியாது அதுதான் பிரச்சனை யாராலும் வளைக்க முடியாது யாராலும் நிலை பேச முடியாது யாராலும் மதிப்பீடு செய்யவும் முடியாது அதுதான் நீ நினைக்கிற சராசரி நபர்கள் அந்தனா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இடதுசாரிகள் இயக்கங்களோடும் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது அந்த வேறு இல்லை நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள் பெரியாரின் பிள்ளைகள் என்கிற அந்த வளர்ப்பு முறைதான் அந்த கருத்தில் தான் காணும் வேறு தோழர்களே தொடர்கள் பரபரால் செய்தியாக நான் சொல்ல விரும்புவது இந்திய அரசியலையே மத சார்பு சக்திகள் ஒரு புறம் மத சார்பற்ற சக்திகள் இன்னொரு என்று நாம் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது இன்னும் இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது வெறும் கட்சி கூட்டணி என்றல்ல இது திமுக கூட்டணி இது அதிமுக கூட்டணி என்றல்ல இது மத சார்பு கூட்டணி இது மத சார்பற்ற கூட்டணி இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கிற முக்கியமான அரசியல் அப்போதுதான் அவர்களை தனிமைப்படுத்த முடியும் எண்ணற்றாடுகள் இருக்கலாம் அந்த கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர் மருத்துவ கோட்பாடு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட கோட்பாடு ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நேர் முறையாக இருந்த காந்தியடிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட கோட்பாடு அதிதீவிர இந்துத்துவ சக்திகளுக்கு துணையாக இருந்த பல தலைவர்கள் பட்டேல் உட்பட ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் திருத்தம் கொண்டு வரப்பட்டு முகப்புறையிலே செக்குலர் என்ற சொல் இணைக்கப்பட்ட நிலையிலே இந்திரா காந்தி அம்மையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு ராஜீவ் காந்தி அவர்களாலும் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களாலும் என்கிற கோட்பாடு இந்த தேசத்தின் முதன்மையான கோட்பாடு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் காங்கிரசும் இடம்பெறுகிற இந்தியா கூட்டணியில் இடம்பெறுகிறோம் இதுதான் நாம் இருந்த அணியில் இருக்கிறோம் என்பதற்கான காரணம் காங்கிரஸ் எனக்கு முரண்பாடுகள் இருக்கலாம் ஆனால் தேசத்தை பாதுகாப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் முன்மொழிந்த மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டில் இன்றைக்கு உறுதியாக இருக்கிறது என்றும் காங்கிரஸ் எனவேதான் காங்கிரஸ் தலைமை இந்தியா கூட்டணி நாம் இடம்பெற்றிருக்கிறோம் மதச்சார்பின்மை காப்போம் என்பது வெறும் ஒரு நிகழ்வுக்கான அரசியல் முழக்கம் அல்ல நாம் அடுத்தடுத்து எடுத்துச் செல்ல வேண்டிய நலன்களை அமைப்பதற்கான முழக்கம் அடுத்தடுத்து நாம் அரசியல் தேர்தல் அரசியல் கடத்தில் மேற்கொள்ள வேண்டிய நகர்வுகளுக்கான ஒரு முழங்கு யாரும் நம்மை இப்படி விமர்சித்து விட்டு போகணும் நாம் பொருட்படுத்த தேவைச்சார்பின்மை காப்போம் என்கிற கருத்தளை இன்னும் வெகுவாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் மதச்சார்பின்மை என்கிற கருத்துக்களை சேர்ப்பதன் மூலம்தான் மதசார முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை தமிழ்நாட்டிலே மேலும் நம்மால் உறுதிப்பெறும் தமிழ்கட்சி தூர வரையில் இந்த கூட்டணிக்கு எதிரான ஒரு சக்தி இல்லை அவர்கள் அவதூறு பரப்பி கூட்டணியை சிதைக்க பார்க்கிறார்கள் சிறுத்தைகள் ஒருபோதும் உணர்ச்சிப்படக்கூடாது சமூக வலைத்தளங்களில் மனம் போல் எதையும் எழுதிவிடக் எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஜெயலலிதாமையார் அவர்களை பற்றியும் அடிப்படையே விமர்சிக்கவில்லை திராவிட இயக்கங்களை எப்படி சக்திகள் கடந்த தாய் நகர்த்தி இருக்கிறார்கள் என்கிற போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையேயான ஒரு வேறுபாட்டை நான் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏனென்றால் திமுக கூட்டணி நாம் இருக்கிற சூழலில் நாம் ஏன் இங்கே இருக்கிறோம் என்பதை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு தேவையும் நமக்கு இருக்கிறது அதிமுக எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் எடுத்த நிலைப்பாடுகள் கொண்டு வந்த சட்டங்கள் பிறகு மாற்றிக்கொண்ட நிலைப்பாடுகள் இவை எல்லாவற்றையும் பெருத்திக் கொண்டுதான் அந்த இயக்கத்தின் சனாதன சக்திகளின் ஊடுருவல் இருந்தது என்று இது எல்லோரும் தான் நான் புதிதாக அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவர்களையும் பாஜக எப்படியெல்லாம் விமர்சிக்கிறார்கள் ஆனால் அவர்கள் மீது இவர்கள் கோபம் திரும்பவில்லை பலமுறை நான் எம்ஜிஆர் அவர்களை பாராட்டி புரட்சி தலைவர் என்கிற ஒற்றை சொல்லுக்கு ஒரே ஒரு திட்டம் சான்றாக இருக்கிறது காலம் காலமாக இருந்த கர்ணம் ஊசி பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டிருந்ததற்காகவே அவரை புரட்சி தலைவர் என்று சொல்லலாம் என்று நான் சொல்லியிருக்கிறேன் சமூக நீதிக்கான நிலைப்பாட்டின் போது அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை ஒன்பதாவது பட்டியலில் இணைப்பதற்கு ஜெயலலிதா அம்மையார் மேற்கொண்ட முயற்சி போதும் அவரை பாராட்டுவதற்கு என்று நான் பேசுகிறேன் தனியவர்கள் யாரையும் நாம் விமர்சித்ததில்லை எதிரான அவதூறுகள் கடுமையாக முன்வைக்கப்பெற்றன தோழர்கள் அதையும் நாம் எதிர்கொண்டாக வேண்டும் என்று எதிர்களை ஆக்கிய போது உடனே நான் நேரில் சொன்னேன் அதிமுகவையோ எம்ஜிஆரையோ ஜெயலலிதா அவர்களை பற்றியோ நீங்கள் யாரும் கருத்து சொல்ல வேண்டாம் தேவைப்படுகிற நேரத்தில் நானே கருத்தை சொல்லுவேன் என்று சொல்வேன் அந்த நிலைப்பாட்டை நான் மாறவில்லை அவமதிக்கும் நோக்கம் இல்லை என்பதைத்தான் நான் சொல்வேன் அவமதிப்பில்லை நடந்த வரலாற்றை சொல்வேன் அந்த அம்மாவே மேலே சட்டமன்றத்தில் சொன்னார் எல்லோரும் பார்ப்பன பெண்மணி என்றார்கள் ஆமாம் நான் தான் என்று சொன்னார் செய்வார் நமக்கு பார்ப்படை சமூகத்தின் எந்த வெறுப்பும் கிடையாது எவ்வளவு நண்பர்கள் பார்ப்படை சமூகத்தை சார்ந்த நண்பர்கள் இருக்கிறார்கள் நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள் ஆடை போட்டு வாழ்த்து விட்டு போனார் தனிப்பட்ட முறையில யாருமே நமக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது ஆனால் திராவிட இயக்க அரசியலை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்றால் அது வெறும் திமுகவுக்கு எதிரானது ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலுக்கும் எதிரானது அதை நினைவிலை வைத்துக் கொள்ளுங்கள் சமூக நீதி அரசியலுக்கு எதிரானது நினைவிலை வைத்துக் கொள்ளுங்கள் திமுகவுக்கு எதிரான நகர்வுகளை திமுகவை எதிர்கொள்ளும் அது வேறு ஆனால் திராவிட அரசியல் பெரியார் அரசியல் இங்கே சிதைக்கப்படுவில் நாம் இங்கே அரசியல் செய்ய முடியாத நிலையில் ஏற்பட்டு அரசியல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு பெரியார் என்பது அம்பேத்கர் அரசியல் இணைந்த ஒன்று அல்ல பெரியார் விமர்சிக்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் அரசியலை விமர்சிப்பதாகத்தான் பொருள் திராருடைய இயக்க அரசியலை விமர்சிக்கிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகளின் அரசியலையும் விமர்சிக்கிறார்கள் என்றுதான் பொருள் ரெண்டு இயக்கமும் ஒன்றாக என்றால் அரசியல் இயக்கங்கள் கட்டமைப்பதிலே பல முரண்பாடுகள் இருக்கலாம் அதிகார பதிவுகளில் முரண்பாடுகள் இருக்கலாம் பிரச்சனைகளை அணுகுவதிலே எடுத்த முடிவுகளிலே முரண்பாடுகள் இருக்கலாம் ஆனால் அடிப்படை கருத்தேன் என்பது சமூக நீன் சார்ந்த அரசியல் முதன் முதலில் தமிழக அரசியல் களத்தில் திராவிடம் என்கிற சொல்லை புழக்கத்திற்குள் கொண்டு வந்தவர் பண்டிதர் அயோத்திதாசர் மறந்துவிடக்கூடார் தொடர்கிறேன் நெருக்கடியான சூழலில் நேரம் கேட்க நேரத்தில் பேச முடியாத மனதில் இந்த கருத்துக்களை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்து இவ்வளவு நேரம் காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நிகார்த்த நன்றியை கூறி நம்முடைய அன்பு நண்பர் சந்தோஷ் அவர்களும் அவரோடு நண்பர்கள் பெரியார் ஆகியோர் ஐம்பது நிமிடம் ஒரு ஏரி தயாரித்திருக்கிறார்கள் அது இன்றைக்கு ஒளிபரப்ப முடியாது ஒரு நாள் அதற்காக நதி அரங்கத்தை பிடித்து அந்த ஏரி அதாவது ஆடியோ வீடியோ காட்சி காணொலி ஒளிபரப்பப்படும் என்பதை சொல்லி சந்தோஷ் அவர்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு பரந்தநாள் வாழ்க்கைகளை கூறியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி முடித்தேன் நன்றி வணக்கம் குடும்பவனை சேர்ந்த கார்த்திகா